அனைவருக்கும் வணக்கம். AIMPORI STUDIO மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் சமீபத்தில் சீனா சம்பந்தமான சில கட்டுரைகள், அதனுடைய வளர்ச்சி அனுபவங்களை பற்றி சில கட்டுரைகளை எழுதிட்டு இருந்தேன். என்னுடைய முகநூல் பக்கத்தில் தொடர்ந்து சீனாவினுடைய சில திட்டங்களை, சாலை போடுவது, பாலங்கள் கட்டுவது, இந்த மாதிரி சில திட்டங்களை எல்லாம் குறிப்பிட்ட காலத்தில் முடிக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம், அதனால் மக்களுக்கு என்ன பயன் அப்படின்ற விஷயங்களை பற்றி நான் எடுத்து போட்டுருந்தேன். சமீப ஒரு 10 நாட்களாக அந்த மாதிரி போடும்பொழுது அதனுடைய எண்ணிக்கை சென்று அடையக்கூடியது என்பது பல லட்சங்களை தாண்டி போகிறது. குறிப்பாக ஒரு 6 லட்சம் வரைக்கும் ரீச் ஆகுது. அந்த மாதிரி வீடியோக்கள் ரீச் ஆகிற பொழுது ஒரு 200 250 பேருக்கு மேற்பட்ட, 300 பேருக்கு மேற்பட்டவர்கள் பின்னூட்டம் போடுகிறார்கள். அந்த பின்னூட்டத்தில் கணிசமான ஒரு பகுதி சங்கிகள் வகைதொகை இல்லாமல் திட்டுறது, கண்ணா பின்னான்னு திட்டுதுன்னுவாங்களா, அந்த மாதிரி திட்டிகிட்டு இருக்காங்க. இது ஏன் இந்த வீடியோ அந்த நாட்டில் இது போடும்போது நாட்டில் இந்த வளர்ச்சி எப்படி ஏற்பட்டது, ஏன் நம்ம நாட்டில் ஏற்படலை அப்படின்னு ஒரு சிந்திக்கிறதுக்கான மூளையே கிடையாது. மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க சங்கிகள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நமக்கு பின்னாடி இருந்த ஒரு நாடு, நமக்கு பின்னாடி சுதந்திரம் அடைந்த ஒரு நாடு, நம்ம அளவுக்கே மக்கள் தொகை இருந்த ஒரு நாடு, அப்படி இருந்த ஒரு நாடு வந்து நீங்கள் வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. 1990ஆம் ஆண்டு வரும்பொழுது ரெண்டு பேரும் சமமாக இருந்த ஒரு நாடு. இப்போ நீங்கள் வந்து எங்கேயோ சீனாவுடைய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக அந்த வளர்ச்சியை நாம் எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறவர்களை வசைபாடுவது என்பது சங்கிகளுடைய வேலையாக மாறிப்போச்சு. அதனால தான் அவங்க இந்த மாதிரி வந்து கண்மூடித்தனமாக திட்ட ஏற்பாடுகள் என்பது இருக்குது. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், சீனாவுடைய வளர்ச்சி என்பது இன்றைக்கு உலகத்தில் மாறுபட்ட முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு பேராசிரியர் ஒரு காணொலியை பார்த்தேன். ஒரு பேராசிரியர் பேசியிருக்கிறார், புகழ்பெற்ற பேராசிரியர். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அது சீன பேராசிரியர், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் பேசியிருக்கார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் வளர்ச்சி அடைந்தது, அது வளர்ந்த நாடுகள் தான். ஆனால் அந்த நாடுகளுடைய வளர்ச்சி என்பது மூன்றாம் உலக நாடுகளை, பின்தங்கிய ஆப்பிரிக்கா, ஆசிய நாடுகளை, சீனா உட்பட இந்தியா உட்பட இந்த நாடுகளை அடிமைப்படுத்தி அவர்களை வளர விடாமல் இவர்கள் வளர்ச்சி அடைந்தார்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனால் இன்றைக்கு சீனாவுடைய வளர்ச்சி ஏன் முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால், சீனாவுடைய வளர்ச்சி என்பது இந்த பின்தங்கிய நாடுகளை, ஆப்பிரிக்க நாடுகளை, ஆசிய நாடுகளுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து அந்த நாடுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உதவி செய்து அந்த நாடுகளுடைய வளர்ச்சியோடு சேர்ந்து சீன பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறது. ஆகவே அடிப்படையிலேயே வித்தியாசம் இருக்கிறது என்ற விஷயத்தை அவர் தெளிவாக சொன்னார். அப்போ இந்த மாறுபட்ட விஷயங்களை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதை எப்படி நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யோசிப்பதற்கு பதிலாக நீங்கள் முட்டாள்தனமாக விமர்சனம் பண்ணுவது எந்த விதமான இதுக்கும் பயன்படாது. ஆகவே அந்த கவலை என்ன, இப்படிப்பட்ட ஆட்கள்கிட்ட நம்ம நாட்டில் ஆட்சி மாற்றிக்கிட்டு இருக்கு, ஆளுங்கட்சியாக இருக்கவங்க இப்படி இருக்காங்களே, மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு அறிவுபூர்வமற்ற முறையில் ஒரு விஷயத்தை அறிவுபூர்வமாக பார்ப்பது அப்படின்ற நிலைமையில கூட இல்லையே அப்படின்ற ஒரு கவலை என்பது இருக்கிறது. அப்போது நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னு சொன்னால், நாங்கள் ஏதோ கம்யூனிஸ்டுகள் இருக்கவங்க சொல்கிறாங்க போகிறாங்கன்ற முறையில் திட்டலாம். ஆனால் சமீபத்தில் ஒரு பேராசிரியர், அதாவது அமெரிக்காவுடைய பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றியவர், உலக வங்கியில் வேலை செய்தவர், IMFல வேலை செய்தவர், 2023ஆம் ஆண்டு புரோக்கன் இந்தியான்ற புத்தகத்தை எழுதினவர், புகழ்பெற்றவர் அசோக் மோடி. அவர் ஆங்கில இந்து பத்திரிகையில் ஒரு சென்டர் பேஜ் ஆர்டிக்கல் எழுதியிருக்கார். அந்த கட்டுரையினுடைய விஷயம் என்னன்னு சொன்னால், நான் என்ன இங்கே நடக்கின்ற விஷயத்தை சொல்கிறோமோ அதான் எப்படி இந்தியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். அவர் இடதுசாரி கம்யூனிஸ்ட் எதுவுமே கிடையாது. அவர் உலகத்தில் வந்து இன்னைக்கு வரக்கூடிய மாற்றங்களை எப்படி உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், சீனாவை எப்படி இந்தியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு பொதுவான ஆள் சொல்றது கூட நீங்கள் வந்து ஒரு அறிவுபூர்வமாக பார்க்கலன்னு சொன்னால் இந்தியா எப்படி முன்னேறும்? ஆகவே அப்படி பார்ப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் அவர் சொன்ன விஷயங்களை நான் உங்கள் கவனத்துக்கு இந்த வீடியோவில் கொண்டு வர விரும்புகிறேன். அதில் முக்கியமாக அவர் பேசக்கூடிய அம்சம் என்னன்னு சொன்னால், தலைப்பு என்னன்னா, சீனாவை தடுப்பதனால் இந்தியாவுக்கு என்ன சிக்கல் ஏற்படுகிறது அப்படின்றதான் தலைப்பு. இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்கள் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்தியாவினுடைய தொழில்துறை மற்றும் உள்நாட்டு வர்த்தகம் சம்பந்தப்பட்ட செயலாளரை சந்தித்து, ராஜேஷ்குமார் சிங்கை சந்தித்து அவங்க ஒரு மனு கொடுக்குறாங்க. சீனாவினுடைய தொழில்நுட்பத்தை சேர்ந்தவர்களுக்கு நிபுணர்கள் இந்தியாவில் வருவதற்கு நீங்கள் வந்து அனுமதி கொடுக்கணும், இல்லைன்னா இந்திய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு நாசமடையும், பின்தங்கி போய்விடும் என்ற விஷயத்தை சொன்ன பிற்பாடு அவர் வந்து முதல் முறையாக ஆமாம் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, அது சம்பந்தமான முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக சொன்னதாக அந்த விஷயத்தை எழுதியிருக்கார். அப்படியே இன்னொரு இந்தியாவினுடைய துறையும் அதே மாதிரி பேசியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்கார். என்ன காரணம்னு சொன்னால், இந்தியாவில் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள ஏராளமான எந்திரங்கள் சீன இயந்திரங்கள். ஏன்னா தரமானதாகவும் முன்னாடி விலை குறைவானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்பொழுது விலை அமெரிக்காவை விட ஐரோப்பிய நாடுகளை விட குறைவானதாகவும் தரமானதாகவும் இருக்கிறது. அது இவற்றை இயக்குவதற்கு சீனாவினுடைய தொழில்நுட்ப அறிஞர்கள் தேவை, வந்தால் தான் இயக்க முடியும் என்பதுதான் இருக்கக்கூடிய நிலைமை. ஆகவே ஒரு சீனாவில் இருக்கக்கூடியவர்கள் மிக பெரிய அளவுக்கு திறன் படைத்தவர்கள், ஸ்கில்டு உள்ளவர்கள். ஆகவே அவங்க தேவைன்ற விஷயத்தை வலியுறுத்தி பேசுகிறாங்க, பரிசீலிக்கிறோம் என்ற விஷயத்தை சொல்கிறாங்க. இந்திய அரசாங்கம் அதனுடைய நீங்கள் ராஜேந்திரகுமார் சிங் அதை சொல்லியிருக்கார், ராஜேஷ்குமார் சிங் அதை சொல்லியிருக்கார். அப்போது வேலூரை சேர்ந்த ஒரு காலனி தயார் பண்ணக்கூடிய புகழ்பெற்ற ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் பேர் எழுதலை, அதில் அவர் சொல்லியிருக்காரு, நாங்கள் ஏன் சீன தொழில்நுட்ப நிபுணர்களை வர வைக்க விரும்புகிறோன்னா, நாங்கள் ஒரு கச்சா பொருளை கொண்டு ஒரு 100 வகையான விஷயத்தை உற்பத்தி செய்தால் சீன நிபுணர்கள் அதே விஷயத்தை வைத்துக்கொண்டு 150 வகையான விஷயத்தை உற்பத்தி செய்கிறார்கள். அந்த அளவுக்கு திறன் படைத்தவர்கள். ஆகவே அவங்களுடைய திறனை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால் இந்த விஷயத்தை சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு அந்த நேரத்தில் சொல்லணும்னா, இது நான் சொல்வதெல்லாம் அவர் வந்து 30ஆம் தேதி எழுதியிருக்கக்கூடிய அந்த கட்டுரையிலிருந்து. இதை இந்த சங்கிகள் அல்லது ஆளுகிறவர்கள் சரியாக சீனாவை எப்படி பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று யோசிப்பதற்கு பதிலாக அமெரிக்கா பின்னாடி வால் பிடிச்சிக்கிட்டே போகிறது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து எந்த விதத்திலும் உதவி செய்யாது. ஆகவே இந்த சீனாவினுடைய இன்னைக்கு கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, சீனாவினுடைய அந்த நாட்டினுடைய இந்திய தூதர் ஒரு பெரிய கட்டுரை எழுதியிருக்கார். இந்தியாவும் சீனாவும் எவ்வளோ முக்கிய வாய்ந்த நாடுகள், நீண்ட காலமாக பாரம்பரியம் மிக்க ஒரு நாடுகள், கலாச்சார பங்கீடு செய்யக்கூடிய ஒரு நாடுகள், எல்லா விஷயத்தையும் எழுதியிருக்கார். ஆகவே இது வந்து இப்போ அதானி, கௌதம் அதானி மோடியினுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர்னு வச்சுக்கிறோங்க. அவர் இந்தியாவில் சூரிய சக்தி உற்பத்தி பண்ணக்கூடிய எந்திரங்களை எல்லாம் இறக்கு பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் சீன நிபுணர்கள் வராமல் அது இயக்க முடியல. இப்போ அவர் அரசாங்கத்திட்ட சொல்லி சீனாவுடைய நிபுணர்கள் வர வேண்டும், வந்தால் தான் இயக்க முடியும்னு காத்துக்கிட்டு இருக்கார். யாரு? கௌதம் அதானியே. இந்த சங்கிகளுக்கு இது தெரியுமா தெரியாதா என்பது தெரியல. ஆனால் அந்த அளவுக்கு அவங்களுடைய முக்கியத்துவம் என்பது இன்றைக்கு தேவைப்படுகிறது. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கட்டுரையில் சீன நிபுணர்கள் திறன் வாய்ந்தவர்கள் மட்டுமல்ல, சீனாவுடைய எந்திரங்களும் சரி, சீன நிபுணர்கள் இங்கே வந்து பணியாற்றுவதன் மூலமாக அது வந்து என்னன்னு சொன்னால் மலிவானது. மற்ற நாடுகளிலிருந்து வருவதை விட அவர்கள் ஒரு அதிக அளவுக்கு செலவாகாத ஒரு விஷயம், குறைவான செலவில் செய்யக்கூடியதாக இருக்கிறார்கள் அப்படின்ற முறைகளில் அவர் வந்து அந்த விஷயத்தை வலியுறுத்தி பேசுறார். அப்போது இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, சீனாவுடைய இந்த திறனை, ஸ்கில்டு விஷயத்தை இந்தியாவுக்கு அவங்க தான் உதவி செய்ய முடியும். இந்தியாவுக்கு அவங்க உதவி செய்வதை சீனா இந்தியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்தியா அப்படி பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, உலக அளவில் இந்த குளோபல் ஸ்கில்டு விஷயத்துக்குள்ள இந்தியா முதல் படி எடுத்து வைக்க முடியும். அப்படி முதல் படி எடுத்து வச்சீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் வளருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை இப்போ இந்தியா மிஸ் பண்ணுறாங்க, அதை வந்து இன்னைக்கு இழந்து கொண்டு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை அவர் அந்த இதில் தெளிவாக எழுதியிருக்கிறார். அப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019ஆம் ஆண்டு ஒரு 2 லட்சம் விசா கொடுக்கப்பட்டது. 2020ஆம் ஆண்டு எல்லைப்புறத்தில் நடைபெற்ற மோதலையொட்டி அப்படியே ஒரு 2000 விசாக்களாக குறைந்து விட்டது. இப்போ போதுமான அளவு கொடுக்கல. கொடுக்காதனால இந்தியாவில் பல பொருளாதார விஷயங்களை இயக்க முடியல.
இது ஒரு பெரிய விமர்சனமாக தொழில்துறையிலிருந்து வர்த்தகத்துறையிலிருந்து வருது. அப்போ அந்த மாதிரி வருகிற பொழுது நீங்கள் வந்து இதை வந்து தேச பாதுகாப்புன்ற காரணம், தேச பாதுகாப்புன்ற விஷயத்தை சொல்லி இந்த ஒரு அரசியலாக பின்னுக்கு தள்ளக்கூடிய ஏற்பாடு சரியான விஷயம் அல்ல. அதே மாதிரி இந்தியாவுடைய சுயசார்பின் மூலமாக முயற்சி பண்ணுகிறோம் என்ற விஷயத்தை சொல்லியும் நீங்கள் பொருளாதாரத்தில் நீங்கள் போக முடியல, ஆகவே இது அதோட சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல அப்படின்றத அவர் வந்து அசோக் மோடி அவருடைய கட்டுரையில் தெளிவாக சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்தியா மட்டும் இல்லை பல நாடுகளை சொல்லி பொருளாதாரம் என்பது, இந்திய பொருளாதாரம் என்பது வெளிநாட்டு நிபுணர்களை சார்ந்து இருக்கிறது. அப்படி சார்ந்து இருக்கிற பொழுது வெளிநாட்டு நிபுணர்கள் வந்து சார்ந்து இருக்கா, எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயத்தையும் சொல்றார், சார்ந்து இருக்கிறது. ஆகவே அதை நீங்கள் என்ன பண்ணணும், அந்த வெளிநாட்டு நிபுணர்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், தேச பாதுகாப்புக்கு உட்பட்டு எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற முறையில் நீங்கள் சிந்திக்கணுமே தவிர, இதை தடுப்பதன் மூலமாக இந்திய பொருளாதாரத்தை, இந்தியாவுடைய திறன் வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு தடுக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை அவர் முன்மொழிகிறார். அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலான விஷயம். அப்போ அவர் சொல்லுகிற பொழுது மேற்கொண்டு தேச பாதுகாப்பு அப்படின்ற விஷயமோ நீங்கள் சுயசார்புன்ற விஷயம்ன்ற நீங்கள் போட்டு ஒரு போர்வை மாதிரி போத்திக்கிறீங்க, உண்மையிலே என்ன நம்ம வந்து முன்னேற்றம் அடையாததுக்கு காரணம் என்ற விஷயத்தை அவர் ஆரம்பிக்கிறார். அப்போ அவர் வந்து நீங்கள் கிழக்காசிய பொருளாதார வரலாறு ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. அவர் சொல்ற கிழக்காசிய பொருளாதார வரலாறு என்ன சொல்லுதுன்னா, வெளிநாட்டு நிபுணருடைய திறமைகளையும் அதை கொண்டு உள்நாட்டு திறமைகளை இணைத்து வளர்ப்பதும் ரெண்டும் ஏக காலத்தில் நடக்கலைன்னு சொன்னால் பொருளாதாரம் வளராது. இப்படித்தான் நீங்கள் ஜப்பானில், இப்படி தான் கொரியாவில், இப்படி தான் அப்புறம் சீனாவில் வளர்ந்ததெல்லாம் அப்படி தான். இதை இன்னைக்கு இந்தியா ஏன் பயன்படுத்தலை அப்படின்றத அவர் கேட்கக்கூடிய கேள்வி. எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் பாருங்க. அதாவது கிழக்காசிய பொருளாதார வரலாறு இதுதான். அப்போ 1980 நீங்கள் பார்த்தீங்கன்னா கொரியா என்ன பண்ணுறான்னு சொன்னால் பல வெளிநாட்டு நிபுணர்களை அங்கே வர சொல்கிறாங்க. வந்து அந்த நாட்டில் வேலை செய்து அங்களுடைய எந்திரங்களை எல்லாம் இறக்குமதி செய்து தனித்தனியாக பிரித்து திரும்பி அசம்பிள் பண்ணி உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களை தயார் பண்ணி இணைக்கிறாங்க. இணைச்சி பெரிய கல்வி திட்டம் ஆரம்ப கல்வியிலேருந்து அதை கொண்டு வந்து அதை இணைச்சி என்ன பண்ணுறான்னு சொன்னால் பெரிய நிபுணர்களை, உள்நாட்டு நிபுணர்களை உருவாக்கி விடுகிறார்கள். இது வந்து தென்கொரியா மட்டுமல்ல, இன்னும் பல நாடுகளில் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது சீனா என்பது நீங்கள் 1980 நீங்கள் இதே மாதிரி ஒரு விஷயத்தை முன்முயற்சி எடுக்கிறாங்க. 1978 அங்கே வந்து ஒரு மாற்றம் வருது. 1980 நீங்கள் பண்ணுகிற பொழுது கொரியாவை விட பின்தங்கி இருந்த ஒரு நாடு சீனா. ஆகவே அந்த பின்தங்கி இருந்த ஒரு நாட்டில் என்ன பண்ணுறான்னு சொன்னால் நீங்கள் டெங் சியோபிங் வந்த பிற்பாடு பல வெளிநாடுகளுக்கு ஆட்கள் அனுப்புகிறார்.
எல்லாம் போய் வெளியில் போய் படிச்சுட்டு வாங்க. பல வெளிநாட்டு நிபுணர்களை சீனாவுக்கு வர வைக்கிறாங்க. இந்த வெளியில் போன முக்கியமான ஆட்கள் எல்லாம் படிப்பது மட்டுமல்ல, அந்த நாட்டில் போய் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு வருவது மட்டுமல்ல, சீனாவுக்கான முதலீடுகளை வர வைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி 78இல் வந்த பிற்பாடு 80ஆம் ஆண்டு அனுப்புகிறாங்க. அப்போ ஏராளமான வெளிநாட்டு நிபுணர்கள் சீனாவுக்குள் வருகிறார்கள். சீனாவுக்குள் வந்த பிற்பாடு சீனாவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய கல்வி கற்றவர்களை அதோடு இணைத்து சீன நிபுணர்களை உருவாக்குகிறார்கள். இது ரெண்டும் சேர்ந்து நீங்கள் சீனாவை ஒரு உலக தொழிற்சாலையினுடைய கிண்ணமாக, அதாவது ஹப், நீங்கள் இந்த மேனுஃபேக்சரிங் ஹப்பாக மாற்றிவிட்டது அப்படின்னு தான் இன்னைக்கு ரூடி அவர் சொல்கிறார். இது ஏன் நடந்ததுன்னு சொன்னால், 1949ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு சீனாவில் கம்யூனிஸ்டுகளால், அவர் அப்படி தான் சொல்கிறார், கம்யூனிஸ்டுகளால், நான் சொல்லலை, அசோக் மோடி சொல்கிறார், கம்யூனிஸ்டுகளால் கொடுக்கப்பட்ட ஆரம்ப கல்வி என்பது மிக முக்கியமானது. அந்த ஆரம்ப கல்வி குழந்தைகள்லேருந்து கொண்டு வர அந்த திறன் படைத்த அந்த கல்வி என்பது இந்த வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது. அதனால தான் இதை யார் சொல்கிறது, இதை உலக வங்கி 1981ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு இதை ஆரம்பிக்கிறாங்க. 81ஆம் ஆண்டு உலக வங்கி ஒரு மதிப்பீடு செய்கிறான். சீனா இந்த முடிவின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவுக்கு பாய்ச்சல் வேகத்தில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக கம்யூனிஸ்டுகளால் கொடுக்கப்பட்ட அடிப்படையான கல்வி, ஆரம்ப கல்வி என்பது இந்த பாய்ச்சலை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதுதான் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான மாற்றமாக நாம பார்க்குறோம். அப்ப இதுல இந்த பேராசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இப்ப நீங்க வந்து இந்தியாவினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியில, திறன் வளர்ச்சியில ஒரு ஆரம்ப கல்வி என்பது ரொம்ப அடிப்படையானது. அதை நீங்க செஞ்சிருக்கீங்களா, அதை ஏன் நம்ம செய்யலை அப்படின்ற விஷயத்தை நீங்கள் வந்து ஆய்வு பண்ணணும், பார்க்கணும் அப்படின்ற விஷயத்தை சொல்ல. அப்போ இந்தியாவுடைய கல்வி எப்படி இருக்கு அப்படின்னு அவர் அசோக் மோடி என்ன எழுதுறாருன்னா, அவர் வந்து ஒரு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வச்சு பேசுகிறார். அவர் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து பேராசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், நம்ம நாட்டினுடைய என்ன விதமான கல்வி முறை இருக்குது அப்படின்ட்டு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நீங்கள் கல்வி தரத்திற்கும் வளர்ச்சிக்கும் இடையிலான ஆய்வு செய்யக்கூடியவர், ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர் எரிக் அனுஷக்னு பேர், எரிக் அனுஷக். அவர் ஸ்டான்ஃபோர்ட் அவருடைய முக்கியமான சப்ஜெக்ட் என்ன, கல்வியினுடைய தரத்திற்கும் வளர்ச்சிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் நீங்கள் மாணவர்கள் மத்தியில், நீங்கள் ஆரம்ப கட்ட பிரைமரியிலிருந்து ஆரம்ப கல்வியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மத்தியில் 15% மாணவர்களுக்கு தான் அடிப்படையான வாசிப்பு மற்றும் கணக்கு முறைகள் வருகிறது. எவ்வளோ?
வெறும் 15%. நம்ம கூட பல செய்தி படிச்சிருக்கோம். 6வது படிக்கிறவங்களுக்கு வாசிக்க தெரியல, 8வது படிக்கிறவங்களுக்கு 4 ஒரு கட்டுரை படிக்க தெரியல, நீங்கள் வந்து பல செய்திகள் படிச்சிருக்கோம். ஆனால் இது ஒரு பெரிய ஆய்வு. இது நீங்கள் வந்து ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த எரிக் அனுஷக் அப்படின்னு சொல்லக்கூடிய பேராசிரியர் ஒரு நிபுணர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் இதான் நிலைமை. வாசிப்பும் நீங்கள் வந்து இதுவும் பண்ணலைன்னு சொன்னால், கணக்கீடுகள்லையும் நீங்கள் வந்து வெறும் 15%, 15% சொன்னால், அப்போ கல்வியினுடைய தரம் என்பது நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தணும். அவர் அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, இதே லெவலில் சீனாவில் இந்த வாசிப்பு கணக்கீட்டு முறைகளில் 85% மாணவர்கள் திறன் படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அப்போ இதுதான் நீங்கள் வந்து என்னன்னு சொன்னால் பார்க்க வேண்டிய அம்சம். அப்போ இதை கற்றுக்கணுமா இல்லையா? இந்த சங்கிகள் வந்து நீங்கள் வந்து எங்கே தான் அவங்க நிறைய ஆர்எஸ்எஸ்காரன் பள்ளிக்கூடத்தை நடத்துகிறான், ஷாகாவை நடத்திக்கிட்டு இருக்கான், என்ன சொல்லிக் கொடு எல்லாம் நீங்கள் வந்து சரஸ்வதி நதி, அந்த நதி, இந்த நதி, இதை போட்டு பழமைவாதத்தை பேசிக்கொண்டே இருக்கிறார்களே தவிர, இது ஏன் வந்து ஒரு திறன்புரை உருவாக்கக்கூடிய கல்வி முறைகளை கொண்டு வர முடியவில்லை? அதை கொண்டு வரணும் என்பதுதான். இது நீங்கள் எங்கேருந்து கற்றுக்கணும்? ஒரு பின்தங்கிய ஒரு நாட்டில், நம்மை விட பின்னாடி இருந்த ஒரு நாட்டில் அதை வந்து நீங்கள் ஆரம்பித்ததனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இன்னைக்கு வந்து உலகத்தில் மிகப்பெரிய திறன் படைத்த ஒரு நாடாக, ஸ்கில்டு அது லேபர்களை ஸ்கில்டு ஆட்களை அதிகமாக கொண்ட ஒரு நாடாக அது மாறி இருக்கிறது. அப்போ இன்னொரு விஷயத்தையும் அவர் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நம்ம அடிக்கடி பார்ப்போம், மோடி ஏதாவது ஒரு சின்ன ஒரு பதக்கம் வாங்கிட்டா உடனே பேசிடுவார்னு வைங்களேன். சர்வதேச மாணவர் மதிப்பீட்டு அமைப்புன்னு ஒரு அமைப்பு இருக்குது, உலக ரொம்ப புகழ்பெற்றது, Programme for International Students Assessment, பீஸான்னு பேர். இந்த பிஸா நடத்துகின்ற குழந்தைகளுக்கான திறன் போட்டின்னு ஒன்று நீங்கள் உலகத்தில் நடத்திக்கிட்டே இருப்பாங்க, எல்லாரும் பங்கு பெறுவாங்க. நீங்கள் அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், அதை நடத்துறதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த பொருளாதார அமைப்பு என்னன்னு பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் வளர்ச்சிக்கான அமைப்புன்னு பேர். அவங்க நடத்துகிறாங்க. அந்த நடத்துகிற அமைப்பு அதுலேருந்து பார்த்தா 2009ஆம் ஆண்டு இந்தியா அதுக்குள்ளே போயிட்டு தொடர்ந்து போக முடியாது, குழந்தைகளுக்கான திறனை மதிப்பீடு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு வந்துட்டாங்க. 2018 நடந்ததில் நீங்கள் சீனா என்பது நீங்கள் மேக்சிமம் நீங்கள் அதில் வரக்கூடிய எல்லா திறன் படைத்தவர்களையும் சீனா தான் நம்பர் 1ஆக இருக்குது. அப்போது இந்த ஆரம்ப கல்வியிலிருந்து உருவாக்கக்கூடிய அந்த ஸ்கில்டு அவங்களுடைய திறமைகளை உருவாக்கக்கூடிய வாசிப்பது, கணக்கீடு முறை எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவுக்கு சீனாவில் வந்து இது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த விஷயத்தை யார் சொல்கிறது? இந்த பேராசிரியர் அசோக் மோடி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரெஃபர் பண்ணி சொல்கிறார். இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, ஏன்னா இந்த சங்கிகள் வந்து நீங்கள் வந்து எதையுமே படிக்காமல் இந்த மாதிரி நீங்கள் வெறும் வந்து ஷாகாவில் உட்காந்து கோஷம் போட்டு பாரத் மாதா கி ஜேன்னு ரெண்டு கோஷத்தை போட்டு போகிறதுனாலையோ, அல்லது மோடிக்கு ஜேன்னு ரெண்டு கோஷத்தை போட்டு போகிறதுனாலையோ, அல்லது நீங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் அவர் வந்து இந்த ராகுல் காந்தியை கேஸ்ட்டை பற்றி பேசணுன்னு விட்டுட்டு வெளியே வந்து பாராட்டிட்டு போய் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு கேட்டு ரொம்ப மூளை மழுங்கி போச்சு.
அவனுடைய விளைவு என்னன்னு சொன்னால், இதெல்லாம் பார்க்கறதுக்கான அவங்களுக்கு வந்து அந்த மூலையில் இடம் இல்லாத போச்சு. வேற பல விஷயங்கள் வந்து உள்ளே அடைச்சிக்குது, அதான் இடம் இல்லாத போச்சு. அதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், சீன பல்கலைக்கழகம் சம்பந்தமாக உலகம் தரம் வாய்ந்த பல்கலைக்கழகம் மாறி இருக்கிறது. குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ்லையும் மேத்தமேட்டிக்ஸ்லையும் சீனா முன்னணியில் இருக்கிறது. விஞ்ஞானிகள் அங்கே என்ன பண்ணுறான்னு சொன்னால், அப்ளைட் சயின்ஸு ஏராளமான நீங்கள் வந்து சயின்டிஸ்டுகள் அங்கே வந்து பயன்பாட்டு அறிவியலை நீங்கள் வந்து தொழிற்சாலையோடு பொருத்துறாங்க, இணைக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் மின்னணு வாகனங்கள் இதெல்லாம் நீங்கள் அப்ளைடு சயின்ஸு சயின்டிஸ்டுகளை போய் பொருத்துறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னால், சூரிய சக்தி வந்து நீங்கள் பேனல்னு சொல்கிறோம். அந்த பேனலில் நீங்கள் இப்போ பல ரகமான ரொம்ப அட்வான்ஸ்டு பேனல் ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கு சூரிய சக்தி ரெண்டு பக்கமும் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு சீனா சில பேனல்ஸை ரெடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். அப்போது இதில் ஏற்படக்கூடிய அட்வான்ஸ் இதெல்லாம் சீன விஞ்ஞானிகள் பயன்பாட்டு அறிவியல் அப்படின்ற முறைகளில் அதை கொண்டு போய் அங்கே பொருத்தி வெற்றி பெறுறாங்க. இப்போ வரக்கூடிய செயற்கை நுண்ணறிவை தொழிற்சாலைகளில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய நாடு சீனாவாக இருக்கிறது. அப்போ இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், எவ்வளவுதான் மேற்கத்திய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் சீனாவை வந்து சுற்றி சுற்றி வளைச்சி வளைச்சி தடை பண்ணாலும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த அடிப்படையான கல்வி, அவர் என்ன சொல்றாருன்னா, அடிப்படையான கல்வி அறிவு அது என்ன ஆயிருக்குன்னு சொன்னால், இந்த தடைகள்லாம் உடைச்சி அவங்க முன்னேறிட்டே இருக்காங்க. ரெண்டாவது, மூன்றாம் உலக நாடுகளை பின்தங்கிய நாடுகளுக்கு பொருளாதார உதவி செய்வது, அந்நாட்டினுடைய வளர்ச்சி தான் சீனாவுடைய வளர்ச்சி என்ற முறையில் அது பார்க்கிறது. அமெரிக்கா மாதிரி ஐரோப்பா மாதிரி அடக்கி கொண்டு போகிற ஏற்பாடு என்பது கிடையாது அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றார். இந்த இடத்துல அந்த கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ஒரு முக்கியமான விஷயம், இந்தியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் வந்து மற்ற சர்வதேச உயர் எலைட்ஸ் இவங்களாம் என்ன பண்ணுறான்னு சொன்னால், சீனாவோட இருந்து பாடம் கற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஒன்று விஷயத்தை சொல்கிறார் ரகுராம் ராஜன், நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இந்திய பொருளாதாரத்தில் வல்லுநர் ரோஹித் லம்பா, இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்தியாவை பற்றி ஒரு தவறான மதிப்பீடு செய்கிறாங்கன்னு இவர் குற்றச்சாட்டு சொல்கிறார். ரகுராம் ராஜனை இவருக்கும் பிடிக்காது, மோடிக்கும் பிடிக்காது. அவர் என்ன சொன்னார், இந்தியா வளர வேண்டும் என்று சொன்னால் அது வந்து மேனுஃபேக்சரில் போகக்கூடாது, அது வந்து சர்வீஸ் செக்டாரில் நீங்கள் வந்து தகவல் சர்வீஸ் செக்டாரில் முன்னணியில் போகணும் அப்படின்ற முறையில் ஆலோசனை கொடுக்குறாங்க. இது எந்த விதத்திலும் பொருத்தமற்றது அப்படின்ற விஷயத்த இந்த அசோக் மோடி அதில் சொல்கிறார். அவர் என்ன தெளிவாக என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சொல்லுகிற பொழுது, இந்தியாவில் பல்கலைக்கழகத்தில் வரக்கூடிய திறன் படைத்தவர் ரொம்ப குறைவான ஆட்கள், ரொம்ப ரொம்ப குறைவான தொழில்நுட்பம் உடையவர்கள். இந்த செக்ஷனை வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து சர்வீஸ் செக்டாரில் நீ அட்வான்ஸ் ஆவ?
மேனுஃபேக்சரிங் செக்டார் இல்லாமல் நீங்கள் எப்படி போக முடியும்? சீனாவுடைய இதே மேனுஃபேக்சரிங் செக்டார் தான், இண்டஸ்ட்ரியல் ஹப், உலகத்தினுடைய தொழிற்சாலையாக அது மாறிவிட்டது. நீ அது பண்ணாமல் எப்படி போக முடியும்? ஆகவே நீ வந்து அப்போ அனுபவ பாடத்தை கற்றுக்கொள்ளாமல் நீங்கள் அந்த இடத்துல நின்று கொண்டு ஒரு ஆலோசனை வழங்குவது என்பது வந்து உங்களுக்கு பயன்படாதுன்னு சொல்கிறார். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நீங்கள் பிரபலமான வரலாற்று ஆசிரியர் முகுல் கேசவன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டெல்லி பல்கலைக்கழகம் என்பது ஒரு காலத்தில் திறன் படைத்த ஒரு பல்கலைக்கழகம், இன்றைக்கு அது சிதைந்து சின்னாபனமாகிவிட்டது. ஆகவே நீங்கள் திறன் படைத்தவர்களை நீங்கள் உருவாக்கி இந்த சர்வீஸ் செக்டார் மாதிரி விஷயங்களில் முன்னேறணும்னு சொன்னால் அதுக்கு தேவையான அடிப்படை கல்விகளை நீங்கள் வந்து கீழேருந்து கொண்டு வரக்கூடிய வேலைகள் என்பது செய்ய வேண்டும். இப்போ அதை செய்யணுமா இல்லையா? அது செய்யலை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் 2019ஆம் ஆண்டு கோவிட் வந்த பொழுது நீங்கள் ஐஐடியில் வேலை செஞ்சவங்க வந்து நீங்கள் எந்த நாட்டிலையும் ஐஐடியில் படித்தவங்களுக்கு நீங்கள் என்னன்னு சொன்னால் அவங்க போய் தொழில்நுட்பத்தில் பல நாடுகள் போட்டி போட முடியல. ஏன்னா இதை விட நீங்கள் திறன் படைத்தவர்கள் பல இடங்களில் மாறி இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் சாதாரணமாக பெங்களூரில் ஐடியில் வேலை செஞ்ச பல பேர் இந்த கிக் ஒர்க்கர்ஸு, சொமாட்டோ, ஸ்விக்கி இந்த மாதிரி வேலைகளுக்கு போகக்கூடிய நிலைமை என்பது உருவாச்சு. ஆகவே நீங்கள் என்னன்னு சொன்னால் நெருக்கடி வருகிற பொழுது அதோடு போட்டியிடக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய இது வளர்ச்சி என்பது இல்லை. அப்போ இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம். ஆகவே என்ன சொல்கிறான்னு சொன்னால், நீங்கள் வந்து உலகத்தில் இந்த மாதிரி சீனா மாதிரி நாடுகள் பல்கலைக்கழகம் அடிப்படை கல்வி ஆரம்ப கல்வியை டெவலப் பண்ணும் பொழுது நீங்கள் இந்தியாலேயும் வந்து அதை கட்டினாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாலேயும் கட்டினாங்க, பள்ளிக்கூடத்தை கட்டினாங்க, மாணவர்களை சேர்த்தாங்க. ஆனால் என்ன நடக்கலைன்னு சொன்னால் வாத்தியார்களையும் நியமித்தாங்க. ஆனால் இந்த ஸ்கில்டுன்ற விஷயம் என்பது நடக்கவே இல்லை. வெறும் எண்ணிக்கை இல்லை, இது எப்படி ஒரு இன்னோவேட்டிவாக கொண்டு போகிறதுன்ற ஏற்பாடு என்பது நடக்கலை அப்படின்ற விஷயத்தை தான் அவங்க சுட்டி காட்டுறாங்க. அதனால தான் இப்போ நமக்கு என்ன பிரச்சனை வந்துடுதுன்னு சொன்னால், இந்தியா வந்து குழந்தைகளுக்கான தரமான ஒரு கல்வியை கொடுக்கலைன்னு சொன்னால் லட்சக்கணக்கானவர்களுக்கு பொருத்தமான வேலை இதை அளிக்கலைன்னு சொன்னால் இந்தியா திறன் படைத்தவர்களை உருவாக்காது. உருவாக்கலைன்னு சொன்னால் இந்தியா போட்டி போட முடியாது. அப்போ நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா சைனா ப்ளஸ் ஒன் விண்டோன்னு சொல்ல, சைனாவோடு இருக்கக்கூடிய அந்த உறவுகளை நீங்கள் மேம்படுத்தி இந்தியாவினுடைய திறன் படைத்தவர்களை உருவாக்கலைன்னா பெரிய ஆபத்தாக முடியும் அப்படின்ற விஷயத்தை சொல்கிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு மதிப்பீடாக நாம் பார்க்குறோம். அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த கட்டுரையில் நீங்கள் இப்போ சீனாவுக்கு எதிராக அமெரிக்கா தடை பண்ணுறான், பிரிட்டன் தடை பண்ணுறான், பொருளாதாரத்துக்கு நான் கம்பெனிக்கு அது கொடுக்க மாட்டோம், இது ஆனால் அப்படி சில கம்பெனிகள் 27 கம்பெனி 15 கம்பெனி வெளியே வந்தாங்க. எங்கே போனாங்க? அப்போ நீங்கள் பேசினார் மோடி இங்கே பேசினார், இந்தியாவுக்கு வருவார்கள், இந்தியாவுக்கு வாய்ப்பு, அது திறந்துருக்குது, இது திறந்துருக்குதுன்னாங்க. ஒருத்தன் வரல. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதை சரியாக பயன்படுத்தியவர்கள் வியட்நாமும் மெக்சிகோவும்.
வியட்நாம் என்பது முழுமையாக இதை பயன்படுத்தியது. அப்போ என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்தியாவுடைய தொழில்துறை சார்ந்த ஏற்றுமதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா 1.3% தான். ஆனால் வியட்நாம் அதை விட அதிகம். தம்மா தூண்டு நாடு, மக்கள் தொகை ரொம்ப குறைவான ஒரு நாடு. இந்த நாட்டினுடைய தொழில்துறை சார்ந்த ஏற்றுமதி, இண்டஸ்ட்ரியல் வேணான்னு சொல்கிறாங்க பாருங்கள், அங்கேருந்து நான் பார்க்க வேண்டியிருக்கு, ஏற்றுமதி அதிகம். அப்படி இருக்கிற பொழுது இந்தியா நீங்கள் அதில் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது? அது இதையெல்லாம் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கொண்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இப்படி இந்தியா சீனாவை நீங்கள் வந்து விசா கொடுக்காம தடுப்பதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்தை இழக்கிறீங்க. அது இந்தியா என்ன பண்ண வேண்டிய தேவை இருக்குன்னா, இந்த தேச பாதுகாப்புன்ற முறையில் சில கண்டிஷன்ஸை போடுறது, இதெல்லாம் இப்போ வந்து நாங்கள் மாற்றுறோம்னு சொல்லி அவங்கள்ட்ட சொன்னதாக அவர் எழுதியிருக்காரு. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போவே நம்ம பல இதை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அது சீனாவுடைய இந்த உதவி என்பது, தொழில்நுட்பம் என்பது வருவதும், அது இந்தியாவில் வந்து திறன் மேம்பாடை வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொள்வது ரொம்ப அவசியமானது. அதன் மூலமாகத்தான் இந்தியா இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தணும், இழக்கக்கூடாது. பள்ளி மற்றும் பல்கலைக்கழகங்களுடைய நீங்கள் வந்து அதில் அதனுடைய தரத்தை நீங்கள் ரொம்ப குறைஞ்சி போச்சு. பணவீக்கம் என்பது படு மோசமாக இருக்கிறது. இது ரெண்டுமே என்னன்னு சொன்னால், தொழிலாளர் நலன் சார்ந்த உற்பத்தியும் தொழிலாளர் நலன் சார்ந்த ஏற்றுமதியும் படுவீழ்ச்சி அடைந்திருக்கிறது. அப்ப இந்த பின்னணியில் இந்திய அரசு நீங்கள் வந்து சீனாவிலிருந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொண்டு இந்திய திறன் படைத்தவர்களை, ஸ்கில்டு ஆட்களை டெவலப் பண்ணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதுக்கு பின்னாடி போலியான காரணங்களை சொல்லிக்கொண்டு நீங்கள் இதை தடுக்கக்கூடாது அப்படின்ற முறையில் அவர் ஒரு விரிவான கட்டுரை எழுதியிருக்கார். இந்த கட்டுரையுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த நான் சொல்லக்கூடிய காணொலியுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், சீனாவை பற்றி இந்தியாவில் ஒரு தவறான பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். என்னன்னா, அது வந்து தரமற்றது, யூஸ் அண்ட் த்ரோ, அதெல்லாம் மாறி போயாச்சு. இன்னைக்கு பிரம்மாண்டமான என்ஜினியரிங், உலகத்தினுடைய புகழ்பெற்ற என்ஜினியரிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், கட்டுமானம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் நம்பர் 1 சீனா. பூமிக்கு அடியில் கட்டுறான், கடலுக்கு அடியில் கட்டுறான், 15 நாளில் கட்டடத்தை கட்டி முடிக்கிறான், கடலுக்கு அடியில் காற்று, கடல் அலைகள் மூலமாக மின்சாரம் தயார் பண்ணுறாங்க, என்னென்னோ நடக்குது. இப்போ எல்லாம் அதே மாதிரி ரயில்வேல ரயில்வே கன்செஷன், பாலங்கள் அமைப்பது, அப்போ இதெல்லாம் இன்னைக்கு வந்து பெரிய மாற்றம் என்பது கடந்த 40 ஆண்டுகளில் ஏற்பட்டு விட்டது. அது என்பது இன்னைக்கு ஒரு, அதை நாம் இன்றைக்கு கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்தியாவுக்கு வாய்ப்பு இருக்கான வாய்ப்பு இருக்கு. உரிய முறையில் இந்த வியட்நாமில் சீனாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு இந்தியா முன்னேற வேண்டும். அதற்கு இந்தியாவுடைய உள்நாட்டினுடைய திறன் மேம்பாட்டை வளர்ப்பதற்கு இங்கேயும் அதையும் இணைத்து முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் அவர் வைத்திருக்கிற முக்கியமான அம்சம். ஆகவே இந்த சங்கிகள் அல்லது இந்த சீனாவை பற்றி ஒரு எதிரான கருத்து கொண்டிருப்பவர்கள், நாம் வந்து சீனா என்பது ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு. இந்தியாவினுடைய தேச பாதுகாப்பு முக்கியம், இந்தியாவுடைய எல்லை பாதுகாப்பு முக்கியம். இதெல்லாம் நாம் முயற்சி முழு பயன்படுத்தி கொண்டு பாதுகாத்து கொண்டு இந்தியாவினுடைய வளர்ச்சியை மையமாக வைத்து அமெரிக்காவினுடைய அடிவருடியாக மாறாமல் அதே நேரத்தில் இந்தியாவினுடைய சுயசார்பான வளர்ச்சிகளை மேம்படுத்துவதற்கு வெளிநாட்டினுடைய உதவிகளை, தொழில்நுட்ப உதவிகளை, நீங்கள் கடன் வாங்கிட்டு அடிமையாக போகிறதில்ல, தொழில்நுட்ப உதவிகளை சீனாவிடமிருந்து மற்ற நாடுகளிலிருந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள். இதையொட்டி தான் அந்த கட்டுரை விரிவாக வந்து கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து நீங்கள் இதை வாசிக்க வேண்டும். தொடர்ந்து நாம் இந்தியா முன்னேற்றத்திற்கான பாதைகளை செப்பனிட வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.